Vandalur பூங்காவில் உள்ள மலைப்பாம்பு சாலையில் சுற்றித் திரிவதால் மக்கள் பீதி அடைஞ்சிருக்காங்க. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் விலங்கு கூண்டுகளில் பாதுகாப்பு ஏற்பாடு சரியாக இல்லாததால் மலைப்பாம்பு ஒன்று பூங்கா வளாக சாலையில் திரிவதாக புகார் ஒன்று வந்துள்ளது. தெற்கு ஆசியாவின் மிகப்பெரிய உயிரியல் பூங்காவான வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிங்கம், புலி, கரடி, யானை, மான் என 1500க்கும் மேற்பட்ட விலங்குகள் பராமரிக்கப்படுது. இங்குள்ள விலங்குகளை பார்த்து ரசிக்க நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் வந்து போகிறாங்க. விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும். புகழ்பெற்ற இப்பூங்காவில் சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததால் மலைப்பாம்பு ஒன்று பூங்கா உட்புற சாலையில் சுற்றித் திரிவதாக புகார் வந்துள்ளது. இதுகுறித்து பூங்கா ஊழியர்கள் மற்றும் விலங்கு ஆர்வலர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் ஊர்வன விலங்குகளுக்கு சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. இதனால் 10 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஒன்று இரவு நேரத்தில் பூங்கா உட்புற சாலையில் சுற்றித் திரிகிறது. அதேபோல் 20 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட தண்ணீர் தொட்டியில் இருந்து நிலப்பரப்புக்கு வர முடியாமல் உப்பு நீர் முதலைகள் தவிக்கிறது. அப்படியே கஷ்டப்பட்டு நிலப்பரப்புக்கு வந்தால் முதலைகள் உடலில் சிராய்ப்பு மற்றும் இரத்த கசிவு ஏற்படுது. இது தொடர்பாக பலமுறை புகார் தெரிவித்தும் பூங்கா நிர்வாகம் எதை பற்றியும் கண்டுகொள்ளவில்லை. உட்புற சாலையில் சுற்றித் திரியும் மலைப்பாம்பால் ஏதாவது விபரீதம் ஏற்படும் முன் அதை பிடித்து கூண்டில் அடைக்க வேண்டும் என்றும் இதையாவது நிர்வாகம் செய்ய முன்வருமா என்பது கேள்விக்குறி என்று அவர்கள் கூறினார்கள். மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு Varnika bagya channel subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.